ஸோ பார்த்துருப்பீங்க ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா சீ, அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனியை பார்த்துட்டு ஒரு கிழவி இவெல்லாம் எப்படி என்னை பற்றி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா ரொம்ப அற்புதமான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி பேசியிருக்கிறாங்க. ஸோ அதனால இந்த கப்புள் கிளவுன் கப்புள்ஸ்ல ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல ரோஸ்ட் பண்ண போறோம். ஸோ அதனால ட்விட்டர்ல பார்க்குற அனைத்து நண்பர்களும் சாண்ட்ரா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்காது, பிடிச்சிருந்தா அது ரொம்ப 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 ரேராக இருக்கும். ஸோ அதனால மேக்ஸிமம் வந்து ஆர்டி பண்ணிக்கோங்க. யூடியூப்ல பார்க்குற நீங்க லைக் ஒரு 50 100 போடுங்க, அப்போதான் நிறைய பேர் ஷேர் ஆகும். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, விஷயத்துக்குள்ள போயிடலாம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ பார்வதியோட எந்த அளவுக்கு க்ளோஸாக இருந்து வன்மத்தை கொட்டலாம் அப்படிங்கிறத பிரஜன் சாண்ட்ரா இவங்கெல்லாம் ரொம்ப கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்த வேகத்துக்கு வைல்ட் கார்டு வரும்போது நாங்கள் கிழிச்சிருவோம், நாங்கள் வந்துட்டு உள்ள வரவங்களாம் பெருக்கி தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இருக்கிற குப்பையெல்லாம் பெருக்கிட்டாங்க. ஆக்சுவலாக பெருக்கியிருக்காங்க ரெண்டு பேருமே. அதை பெருக்கி என்ன பண்ணிருக்காங்க, குப்பை தொட்டியில போடாம அவங்க உள்ளுக்குள்ள போட்டிருக்காங்க. ஓகேவா, உணவா உட்கொண்ட மாதிரி குப்பையெல்லாம் உட்கொண்டு அப்படியே வன்மமா அப்படி நிற்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கு இவங்களோட பேச்சு திறமைகள்லாம் பயங்கரமா இருக்கு. அதாவது நேத்திலாம் பார்க்கும்போது நாமினேஷன்ல கூட எல்லாரும் சொல்லிட்டாங்க, எல்லாரும் சொல்லிட்டு ஒரு 4 பேரும் 3 பேரும், ஆமா 3 3 ஓட்டு இவங்களுக்கு பிரஜனுக்கும் சாண்ட்ராக்கும் உள்ளது. உடனே இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏய் யாரா நீங்க எல்லாம், ஹே ஹே பயப்படுறோமா, நாங்க பயந்துட்டோமா, நீங்க போட்டா நாங்க போக முடியாதா, ஹே நாங்கெல்லாம் நீங்க எல்லாம் யார்ரா, இவர் பெரிய கிராஸ் பிளேயரு, இவரா வந்துட்டு போக மாட்டாரு, உனக்கு யார் சப்போர்ட் பண்றான்னு ஊருக்கே தெரியும், எதனால உள்ள இருக்கீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும், இந்த சீனை எதுக்குப்பா நீ போடுற, இது மக்கள்லாம் லவ் பண்ணி ஆக பிரச்சனை இருக்கணும், சான்றா இருக்கணும், ப்ளீஸ் அவங்கள ஒருத்தன் கூட நான் ட்வீட் போட்டு அப்படி பார்த்தது கிடையாது. அந்த சீக்ரெட் டாஸ்க்கு அப்போ ஃபயர் போட்டாதான், அதுக்கப்புறம் ஐயோ இவனுக்கு அவனுக்கு வச்சா கையை அடுப்புல கறிக்கிறணும் அப்படின்னு கவுண்டமணி டைலாக் மாதிரி மக்கள்லாம் காரி துப்புறாங்க சீரியஸா. ஓகேவா, அவ்வளோ கேவலமான தரைக்குறைவா ஒருத்தனுக்கு எவ்வளோ கேவலம் அந்த எலைட் அந்த மென்டாலிட்டி இருக்கு பார்த்தீங்களா, ஒஸ்ட்டு. அவர் என்னமோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் இவங்க லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா மாதிரியும் ஃபேன் பேஸ் அப்படி இருக்கிற மாதிரியும், எப்பா உனக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஹிட்டு பூமாயி அப்படி நடிச்சு அப்படி வந்திருந்தீங்கன்னா அவ்வளோதான் போலயே, கையில பிடிக்க முடியாது போலயே. ஏ ஆண்டவன் பாப்பான், கண்டிப்பா கடவுள் வந்து பாப்பாரு, இந்த மாதிரி ஆட்களை கடைசி வரையும் வளர்த்தே விட மாட்டாரு. புலம்பினே இருக்க வேண்டியதான். என்ன தரை எல்லாரையும் தரைக்குறைவா பேசுறது. சாண்ட்ரா கனியை பிடிக்காதவங்க தயவுசெய்து இது வந்துட்டு லைக் பண்ணாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். நான் இப்போதும் சொல்ற மாதிரி ஒருத்தவங்க பிடிக்கலையா அவங்கள பர்சனலாக நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணுங்க, இல்லை அவங்க பண்ற விஷயத்துல இது பண்ணுங்க. பட் இந்த மாதிரி ஒருத்தவங்க தரைக்குறைவா உங்களுக்கு பிடிக்காத ஒரு ஆள் இன்னொருத்தவங்க சொல்றாங்கன்னா அதை என்ஜாய் பண்ணாதீங்க. இந்த விஷயத்துல சாண்ட்ரா சொன்னது ரொம்ப கேவலம். அவ என்ன டக்குன்னு வந்துட்டு ஒரே ஏஜ் தான் சொல்றா, கிளவியா வச்சு எப்படி புரியல, கிளவியா எப்படிம்மா நீங்க இவ்வளோ கேவலமா பேசுறீங்க? உங்களோட பேச்சுக்களே தெரியுது, உங்களோட முக அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ நீங்க விட்ட வார்த்தைகளே உங்க அழகு என்னங்கிறது தெரிஞ்சு போச்சு. நீங்க மேக்கப் போடாம உட்காந்து சரி அதெல்லாம் பேசக்கூடாதுல்ல நான் சொல்லிக்கிட்டு மக்களுக்கு புரியும். வித்தவுட் மேக்கப் எப்படின்ட்டு. உங்களுக்கு 41, உங்களுக்கு 40, நீங்கள் தான் உங்களோட சீனியர். ஆக்சுவலாக நீங்கள் தான் அந்த நீங்கள் சொல்கிற விதத்தில் நீங்கள் தான் கிளவியாக இருப்பீங்க. அது என்ன மாதிரி லாங்குவேஜ் பாருங்க, இவங்க யூஸ் பண்ணுற லாங்குவேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலம். என்னடா தமிழ் தானே யூஸ் பண்ணுறீங்கன்னு காமெடி பண்ணாதீங்க, அது அந்த விதத்தை தான் அப்படி சொல்கிறேன். இவங்க மற்றவங்கள வந்துட்டு இது பண்ணுவாங்க, அளவீடு பண்ணுவாங்க, இவங்க இப்படி இவங்க இப்படி. ஆனால் இவங்க அளவீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்கும், தற்குனித்தனமாக இருக்கும். சரி, திவாரெல்லாம் வந்துட்டு ஓகே சீப்பு, அவன் இப்படி பேசிட்டான், சீப்பான வேர்ட்ஸ் பேசுறான், அவர் யூஸ் பண்ணதெல்லாம் சேதுபதி சொன்னார்ல, என்ன சார் நீங்க பேசுறதெல்லாம் வந்து சீப்பு யூஸ் பண்றீங்க, அப்படிலாம் வந்துட்டு தகுதி தராத மாதிரி பேசுறீங்க அப்படின்னு கேட்டாரே சேதுபதி. சேதுபதி சார் அவர்களே, இதை நீங்க கேட்பீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களும் தயவுசெய்து டேக் பண்ணுங்க, அவரை டேக் பண்ணுங்க, எல்லா வீடியோலையும் டேக் பண்ணுங்க, அந்த மாதிரி சாண்ட்ரா கேட்கறதெல்லாம் டேக் பண்ணுங்க. எனக்கு புரியல, இதெல்லாம் நல்ல வார்த்தையா? சீ அப்படின்னு பேசுறது, அது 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 சீ பேசுறப்பெல்லாம் அது அது எனக்கு புரியல, என்ன அது இது என்ன என்ன எல்லாம் ஆடு மாடு மச்சிட்டா இருக்காங்க, அப்படி மேய்க்கிறவங்களும் இங்க சொல்றது கிடையாது. ஒரு டயலாக் சொல்லுவாங்க, அதுக்காக சொல்றேன், பழமொழியில சும்மா சும்மா பேசும்போது சொல்லுவானுங்க, என்னடா அது இதுன்னு சொல்ற, என்ன பார்த்தா மாடு அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் எனக்கு அது புரியல. நீங்க எல்லாருமே ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு சொல்லி தான் இந்த எல்லாமே நம்ம படிச்சு வளர்ந்து காலங்கள் ஏற ஏற எல்லாரையும் மதிக்கணும். வீட்டில் வேலை பார்க்குறவங்களும் சரி, ஒரு இடத்துல எங்கே வேலை பார்க்குறாலும் சரி, நம்ம கீழே உள்ளவங்களாலும் சரி, ஐ மீன் பணத்தால எதுல கீழே விழுந்தாலுமே அவங்கள மதிக்கணும்னு சொல்லி நம்ம அந்த அளவுக்கு மாறி இருக்கிறோம். இப்போ வந்துட்டு ஒரு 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 நேஷனல் டெல்லியில் உட்காந்துட்டு என்னென்ன பேசுறீங்க, எவ்வளோ தரைக்குறைவான வார்த்தைகள்லாம் பேசுறீங்க, எனக்கு புரியல. உங்களுக்கு யார் அந்த ரைட்ஸ் எல்லாம் கொடுக்குறா? நீங்களாம் எடுத்துக்கிறீங்களா? நீங்க ஓன் பண்ணிக்கிறீங்க இந்த ஷோ எங்க ஷோ, நாங்க சேதுபதி ஃப்ரெண்ட்ஸ், அதனால நாங்க என்ன வேணாலும் பேசுவோம், எவ்வளவு கேவலமானாலும் நடந்துக்குவோம், எவ்வளவு தரைக்குறைவானாலும் நடந்துக்குவோம், பர்டிகுலரா ஒரு ஒரு 4-5 பேரும் டார்கெட் பண்ணுவோம்.
அந்த கிழவி ஏஜா எனக்கு.
சுபி கேக்குது, என்ன இப்படி ஓப்பனா வந்துட்டு குரூப்பிசம், ஐ மீன் குரூப்பாக வந்து நாமினேட் பண்றீங்க அப்படின்னா, ஹே நாங்க குரூப்பை பிரேக் பண்ணா நாங்க பண்ணி தானே ஆகணும். கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? ஒருத்தன் அசிங்கத்தை சின்னா அதே நாங்க போய் வாண்டடா திம்போன்னு சொல்லிட்டு வாய் வைக்கிறீங்க, அதான் உண்மை. ஆக்சுவலா அவங்க அசிங்கத்தை சாப்பிடல, நீங்க தான் அதை பண்றீங்க. குரூப்பிசமா நாமினேட் பண்றது, குரூப்பிசமா ஒஸ்ட் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்றது, ஒருத்தர் தரைக்குறைவா பேசுறது, உங்க நேம் டேக் பண்றது, அது எப்படி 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 சபரிக்கு ப்ரெஷ் வாங்கி கொடுக்க அனுப்ப போறீங்களா?
உங்களுக்கு ப்ரெஷ்ஷு நிறைய மக்கள் வெளில வாங்கி வச்சிருக்காங்க. கக்கூஸ் கழுவுற ப்ரெஷ்ஷு என்ன பாத்ரூமில் அந்த 99.9% இந்த டிவியில் ஆட் வரப்போ ஒரு ஜெம்மு மட்டும் துத்து துத்துன்னு துள்ளிட்டு இருக்கும்ல, அது ரெண்டு ஜெம்மு நீங்கள், அந்த ரெண்டு கிருமி கக்கூஸ் கிருமி நீங்கள்லாம். சாரி, நான் இவ்வளோ நேரம் தப்பாக ஒரு இது அவங்களோட ரெண்டு டேகை விட்டுட்டேன். ஆம்பளை பிரஜன், பொம்பளை சாண்ட்ரா. இதை பற்றி சேதுபதி கேட்பாரா என்னன்னு தெரியல. பேசி பேசி பிரோஜனமே இல்லாமல் தான் போயிட்டு இருக்கு. சரி, நம்மளோட ஆதங்கத்தை பார்க்குற உங்களோட ஆதங்கத்திலையும் ஒன்றா சேர்த்து கொட்டிக்கிறதுக்கு தான் அந்த ரோஸ்ட் அப்படின்னு பண்ண வேண்டியதாக இருக்குது. வேத்தபடி ஒன்றும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஒப்பீனியன் என்னங்க அப்படிங்கிறது இந்த கிழவியை பற்றி கமெண்ட்ல பதிவிடுங்கள். ஆம்பளை பிரஜன் பொம்பளை சாண்ட்ரா பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன, இந்த கப்புள் பற்றி உங்களுக்கு என்ன அப்படிங்கிற கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும், ஷேர் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட் ரோஸ்ட்டில் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.